கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு ஒரு வேத வார்த்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நாலாவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். இன்னைக்கு யார் உங்கள்கிட்ட பிரியமாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் உங்கள்கிட்ட பிரியமாக இருக்கிறாருன்னு பைபிள் சொல்லுது. இதை விட ஒரு சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பிரியமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு பிரச்சனை போராட்டம் வரும்போது அவங்க பிரியம் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புறதை விட நம்ம ஆண்டவரை நம்புகிறது நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. அதனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சரிங்க, பிரியம் வைக்கிறார்ன்றதுனால பிரியம் நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை அன்பாக இருக்கேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் பார்த்துப்பேன், நான் பார்த்துக்கேன்னு இப்படியே சொல்லிட்டு இருந்தால் போதாதுல்ல. நமக்கு நமக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணணும்ல. இப்போ ஒரு ரோட்டில் ஒருத்தர் ஒன்றுமே இல்லாமல் ஒரு குளிரில் நடுங்கிட்டு ஒருத்தர் இருக்கிறார், பிச்சை எடுத்துன்னு இருக்கிறார், எதுவுமே இல்லை. அவர்கிட்ட போய் நீ நல்லா சந்தோஷமாக இருப்பா, ஆண்டவர் இருக்காருப்பா, உன்னை காப்பாற்றுவார்ப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? அவருக்கு ஆண்டவர் எப்படி தெரியும்? நீங்கள் போய் அவருக்கு ஒரு உதவியை செஞ்சு ஒரு ஏதாவது போர்வை எடுத்து கொடுத்து, இல்லை ஒரு ப்ரெட்டோ ஒரு சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுத்து, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார்ப்பா, உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே ஓ பரவாயில்ல, அப்படி ஒரு தெய்வம் இருக்கார் போல இருக்கு, அப்போ அவர் நம்மளை காப்பாற்றுவார்னு தோணும். ஏன்னா நாம் என்ன செய்கிறோமோ நம்ம செய்கையை வைத்து நம்ம ஆண்டவர் யாருன்றதை நம்ம தெரிவிக்கிறோம். அதனால இப்போ பிரியம் வைத்திருக்கிறாருன்னு சொன்னால் சரிங்க, பிரியம் வச்சிருக்கிறார் ரைட்டு, அவர் எனக்கு என்ன செய்வார், அவரால் எனக்கு என்ன பிரயோஜனம், அவர் தெய்வம்னு சொல்கிறீங்க, அவர் எல்லாமே செய்வார்னு சொல்கிறீங்க, என் மேலே அன்பு வச்சிருக்கிறாருன்னு, அந்த அன்புக்கு எனக்கு என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே வசனம் சொல்லுகிறது, ஆறாவது வசனம், நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறாவது வசனம், ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன் மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் மேல் செலுத்தவும். இது ஏழாவது வசனம். என்னங்க என்னமோ பெருசாக பயமுறுத்துற மாதிரி இருக்குது. கர்த்தர் அன்பானவர்னு சொல்கிறீங்க, பிறரை நேசிக்கணும், எப்பவுமே அன்பாக இருக்கணும், ஒரு கணத்தில் அடிச்சு அடுத்த கணத்தை காமிக்கணும், இப்படி தானே நம்ம ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் என்ன இது மாதிரிலாம் படித்து காமிக்கிறீங்களே? இந்த பைபிளில் தான் இருக்குது, நான் தனியாக ஒன்றும் படிக்கலை. அவர்களோட ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன் மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும். எதுக்கு கட்டணும்? அவர்களை ராஜாக்களை சங்கிலிகளாக எதுக்குங்க கட்டணும்? முதல்ல பழி வாங்கணுமா, ஜாதிகளத்தில் பழி வாங்கணும், ஜனங்களை தண்டிக்கணும். அவர் கொடுமைக்காரர் தெய்வம் இல்லை. இப்போ இன்னைக்கு ஒரு கொடுமை நடக்கிறது உங்களுக்கு அப்படின்னும் போது நீங்கள் அந்த கொடுமைக்கு போய் ஒரு ஜட்ஜு கிட்ட போகிறீங்க, கோர்ட்டுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அவர் உங்களுக்கு நியாயம் வழங்குறாருன்னா என்ன நியாயம் வழங்கணும்? ஒருத்தர் உங்களை ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுட்டார் அப்படின்னா, ஒரு பிரச்சனை பண்ணிட்டார், இல்லை உங்கள் வீட்டில் திருடின்னு போயிட்டார், ஏதோ பண்ணிட்டார்னா, நீங்கள் அவர் அவரை போய் ரிலீஸ் பண்ணி விட்டார்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்? நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு நியாயம் வழங்கணும். அதை மாதிரி தான் சொல்கிறார் இதில்.
எதுக்கு பழி வாங்குறாரு? பிரச்சனை இருக்கிறதுனால தான் பழி வாங்குறாரு. அவர்கள் ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களை மேன் மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டணும். எதுக்கு கட்டணும்? அவர்கள் அநியாயம் அக்கிரமம் நம்ம பழைய காலத்துல எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில ராஜாக்கள் ஹிட்லர்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காரு. அவங்களெல்லாம் ரிலேஸில் விட முடியுமா? இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்களை தண்டிக்கும் போது அப்போ தான் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் இல்லையா? அதை தான் எழுதியிருக்கிறாரு. இருப்பு விலங்குகளால் கட்டவும் எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவர்கள் மேல் பேசவும். நீங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பேச முடியாது. அதாவது தண்டனை அவர் தான் கொடுக்க முடியும். அவர் தான் சொல்றாருல, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நீ பண்ணாத, நீ எதுவும் பண்ணாத. என்ன சொல்றார்? எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பு. என்னங்க அது எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்புன்னா, ஆண்டவர் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கிறார். இன்னார் இப்படி இருப்பாங்க, இவங்க இந்த வருஷம் ரட்சிக்கப்படுவாங்க, அப்புறம் வந்து நாற்பதாவது வயசுல ரட்சிக்கப்படுவாங்க, இந்த வயசுல இப்படி நடக்கும், இவங்களுக்கு இந்த அநியாயம் நடக்கும். இதை அவங்க கேட்கும்போது நான் அவர்களிடத்தே எதிரிகளிடத்துல பழி வாங்குவேன், அவங்களுக்கு எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை செலுத்துவேன். இதை மாதிரி எழுதியிருக்கிறார். நம்ம எல்லாரையும் குறித்து ஆண்டவர் நாம் தாயின் கருவில உருவாவதற்கு முன்னமே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்னே நம்ம அவருக்கு தெரியும். நாம் விசுவாசிப்போம், நான் இப்படிலாம் இருப்போம்னு ஆண்டவருக்கு தெரியும். யார் நம்மளை விசுவாசிப்பாங்க, யார் விசுவாசிக்க மாட்டாங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால தான் சொல்றாரு, எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவர்கள் மேல் செலுத்தும். இந்த வார்த்தை, இந்த எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆண்டவரே, அப்போ நீங்க எல்லாரையும் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. யாரை முன் குறிக்கணும், யார் வருவாங்க, யார் வரமாட்டாங்க, யார் பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்க நியாயம் செய்வீங்க. அப்போ எங்களுக்கு நியாயம் கட்டாயம் உண்டு. உலகத்துல ஜட்ஜு கிட்ட போனீங்கன்னா போய் சொல்லி ஏமாத்தி அந்த வேற ஏதாவது ரெண்டு பேரை சாட்சி கொடுத்து போய் சாட்சி கொடுத்து ஏமாத்துவாங்க. உலகத்துல நியாயம் எடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவர்கள் மேல செலுத்துவாராம். அவர்கள் வாயிலே கர்த்தரை து உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கும். இப்போ நம்ம எப்படி பண்ண போறோம்னா, சண்டை போட்டோ கத்தி எடுத்துன்னு போயோ பண்ண போறதில்லை. இருபுறம் கருக்குள்ள பட்டயம் எது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எபிரேயர் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயம், அது ஆத்மாவையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக சூப்பராக அது உள்ளே போய் கிரியை செய்யும். அப்போ அவர் என்ன சொல்றாரு, வாயிலே துதியை கர்த்தரை உயர்த்தும் துதி அப்படின்னா, ஆண்டவர் நீ நல்லவர், எங்களுக்கு நியாயம் செய்வீர், இந்த பிரச்சனைக்குள்ள நாங்கள் இருக்கிறோம், இப்படிலாம் எங்களை தண்டனை கொடுக்குறாங்க, நாங்கள் எந்த தப்பும் செய்யல ஆண்டவர், நீர் நியாயாதிபதியாக இருந்து எங்களுக்கு நியாயம் செய்யும் ஆண்டவர்னு சொல்லும்போது அவர் எழுதப்பட்ட அந்த நியாயத்தீர்ப்பை அந்த எதிராளி மேலே செலுத்துவாராம். நீங்கள் என்ன செய்யணுமா, நீங்கள் போய் சண்டை போடவேணா, கத்தி எடுத்துன்னு போவேனா, இன்னொருத்தரை போய் பிரச்சனை பண்ணவேணா, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அப்படியே சொல்லலை. இருபுறம் கருக்குள்ள பட்டயமாகி அந்த தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாயிலே சொல்லுங்கள். துதியுங்கள் ஃபர்ஸ்ட் ஆண்டவரை, கர்த்தரை உயர் துதி உயர்த்தும் துதியும் அவர்கள் கையிலே இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இது யாருக்கு? ஆண்டவருடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்குற கனம் இது. யாரு? யாரோ பரிசுத்தவான்கள்னா ஊழியம் செய்கிறவங்க இல்லைங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் நம்ம எல்லாருமே நீதிமான்களாக இருக்க நம்ம எல்லாருமே. யார் நீதிமான்கள்? ஆண்டவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு நீங்களும் நானும் தான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, வாயினால என்னை துதி, அதே வாயினாலே இருவரும் கருக்குள்ள பட்டயமாகிய தேவ வசனத்தை எடுத்து அதை பிரயோஜனப்படுத்த, அதை பேசு. கர்த்தாவே, இவர்களை எனக்கு இந்த மாதிரி அக்கிரமம் செய்யறதுனால நீ நீதியுள்ள நியாயாதிபதி எனக்கு நியாயம் செய்வீராக. வேதத்துல லூக்கால எழுதியிருக்கும், அநீதியுள்ள ஒரு நியாயாதிபதி ஒரு விதவை போய் அவன்கிட்ட அலட்டிட்டே கொண்டு எப்போ பார்த்தாலும் போய் கேட்டே இருக்கும்போது அவர் அதில் ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, நான் வந்து நியாயமாக செய்கிற ஆள் கிடையாது, நான் ஒழுங்கு கிடையாது, என்னையே நோக்கி இவ வந்து இப்படி சொல்கிறாருன்னா, அநீதி உள்ள நியாயாதிபதியை என்னையே அவன் அலட்டிக்கிறார்னா அப்போ அவளுக்கு நியாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மனுஷன் தீர்மானம் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ நீதி உள்ளவர், நமக்கு நீதி செய்யாதிருப்பாரோ அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதனால ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் உண்டு, உங்களுக்கு ஜெயம் உண்டு, உங்களுக்கு நீதி கட்டாயம் கிடைக்கும். என்ன ஆண்டவர் எப்பவுமே நம்மளை வந்து மன்னிச்சுக்கோ அப்படியே பண்ணே சொல்லினே இருப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அதற்கு முன்னாடி வந்து நின்று கர்த்தர் தான் நமக்கு நியாயாதிபதியாக இருந்து ஜட்ஜாக இருந்து நமக்கு நீதி செய்வார். இந்த தைரியம் உங்களுக்கு வரணும். இப்படி நீதி செய்கிற மாதிரி பைபிளில் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. அதனால நீங்கள் தேடி வாசிங்க, எப்படிலாம் ஆண்டவர் நியாயம் செஞ்சிருக்கிறார், எத்தனை பேருக்கு நியாயம் செஞ்சிருக்கிறார், அப்போ எனக்கு செய்வார், எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு இருக்கிறது, அதனால கண்டிப்பாக எனக்கு கர்த்தர் முன்னின்று எனக்கு நியாயாதிபதியாக ஜட்ஜாக இருந்து எனக்கு நியாயம் செய்வார், எனக்கு நியாயம் கிடைக்கும், என்னோட காரியங்கள் ஜெயமாய் முடியும், எனக்கு என் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார், எனக்கு துணையாக இருக்கிறார், எனக்கு கேடகமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தைரியத்தோட நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க. இந்த மாதிரி காரியங்களெல்லாம் படிங்க, எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை பேசுங்க. யார் உங்களுக்கு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்களோ, இது பிசாசு நிறைய நேரம் உங்களோட காரியங்களை பறித்து பிடிச்சிருப்பான், நிறைய நேரம் உங்களுக்கு சேர வேண்டியதை பிடிச்சி வச்சிருப்பான், நிறைய நேரங்களில் உங்களுக்கு தெரியாமையே திருட்டுத்தனமா, ஏன்னா அவன் திருடன், திருடன் கொல்லவும் அழிக்கவும் வரான், அவன் நல்லவன் கிடையாதுன்னு பைபிள் சொல்லுது. அதனால மனுஷன் மூலமாகவோ இல்லை ஈவில் ஸ்பிரிட் மூலமாகவோ உங்களுக்கு என்ன உங்களோட ஆசீர்வாதங்கள் திருடப்பட்டிருக்குமானால் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சொல்லி ஆண்டவர் அந்த எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவங்க மேலே பேசுகிறேன்னு சொல்லுங்க. உங்கள் பட்சத்தில் கர்த்தர் கூட இருந்து உங்களுக்கு நியாயம் செய்யாதிருப்பாரோ அப்படின்னு வசனம் இருக்குது. அதனால கட்டாயம் உங்களுக்கு நியாயம் செய்வார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார். தைரியமாக அவர்கிட்ட வருவோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதமான நாளாக இருக்கும்படியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.